இரக்கமுள்ள ஆண்டவரே, வயநாடு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். இரவில் ஏற்பட்ட மழை, அதன் மூலமாக ஏற்பட்ட நிலச்சரிவு, அதில் சிக்கி இறந்து போன அதிகமான மக்கள், உறவுகளை இழந்து தவிக்கும் மக்கள், அவர்களின் ஆறுதலுக்காகவும் ஜெபிக்கிறேன். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறும் சிறுவர்கள், பெரியவர்கள் என அனைவருக்காகவும் ஜெபிக்கிறேன். வயநாடு பகுதியிலே இரவு பகலாக மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்காகவும் ஜெபிக்கிறேன். அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் தொய்வில்லாமல் நடக்கவும் நிவாரணங்கள் கிடைக்கப்பெறவும் அருள் தாரும். உதவிகள் செய்ய முன்வருகின்ற நிறுவனங்கள் ஒவ்வொரு தனி மனிதனும் அர்ப்பணத்தோடும் உற்சாகத்தோடும் உதவி செய்ய அருள் தாரும். இதுபோல் இடர்பாடுகள் தொடர்ந்து நடைபெறாது காத்து கொள்ளும். இவைகளை கிறிஸ்துவின் பேரில் கேட்கிறேன் பிதாவே, ஆமேன்.